மாட்டான் தண்ட பையன்.
சார் இப்போ கரெக்டா பண்ணுவான். உட்காரு பண்ணு. டி லக்ஷ்மி நம்ம போலாம், அவன் தனியா இருக்கட்டும்.
ம் my God, இவனுக்குள்ளேயே டேலண்ட் இருந்திருக்கு. ஆ பால் கணக்கு நூற்றி அம் எக்ஸாக்ட்லி it was.
Okay.
யார் இவன்?
அப்பா என்னோட காலேஜ் மேட் பா பாலாஜி.
ஃப்ரெண்டுமா. ஆ பாலாஜி என்னப்பா படிக்கிறா? Computer science engineering first year. First year third three minus two one. ஓ சின்ன பையனா? சரி சரி சரி.
ஆமா அங்கிள், ஆமா அங்கிள். தம்பி.
தம்பிக்கு வீடு சுற்றி காட்டுப்பா போ.
ஆ ஆ ஓகேப்பா, வாடா.
ஆ போ போ போய் சுற்றி காட்டு. உங்க அப்பன் சரியான மாங்க மாட்டேன்டி. அந்த பெட்ரூம் கொஞ்சம் நல்லா சுற்றி காமிமா.
ஆ அங்கதான் போறேன்ப்பா.
சரி மாமா. இவனை பார்க்க ரொம்ப டவுட்டா இருக்கே. நீ சாப்பிடு பேபி. இந்த ஆ வாங்கிக்கோ, சாப்பிடு பேபி, சும்மா சாப்பிடு நீ.
போதும் பேபி. ஆ போதும்.
மகனே, என்ன அண்டு முடிச்சிட்டு இருக்க? அக்காக்கு பெரிய விஷயம் எடுத்து ஊட்டு, வாய் நிறைய ஊட்டு.
ஆ ஓகே ஓகே.
நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன், மிச்சம் வச்சிடாதடா.
நீ சாப்பிடு பேபி. நீ இப்போ தண்ணி தண்ணி எடுத்துனா போ.
உங்க அப்பா வெரி ஸ்வீட்ரா.
ஆமா ஆமா.
ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ. எவ்வளவு தைரியம் தான் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து உட்கார்ந்துருப்ப. பதில் சொல்ல, பேச.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்
எதுவுமே பேசாத. நீ ஏதாவது பேசணும்னு வச்சுக்கேன் அடிச்சு போட்டுருவேன். அங்க இப்படி போற, இங்க இப்படி போற, என்னதான் நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல சொல்லு? என்ன நினைச்சிருக்க சொல்லு? வாயை திறந்தேன்னு வச்சுக்கேன் வாயிலே வெட்டிடுவேன்.
அதான்டி கேள்.
நானும் பாத்துன்னு இருக்கேன். அவனுங்க உன் ஃப்ரெண்ட்ஸாடா? ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை நீ பேசுறியா?
அவனுக்கிட்ட
ஏய் அடிச்சு போட்டுருவேன். வாய மூடு, சும்மா இரு. என்னை எதிர்த்து பேசக்கூடாது நீ. நான் இவ்ளோ பேசுறேனே, ஏதாவது வாயை திறந்து பேசுறியா பாரு. தயவு செய்து என் மூஞ்சில முழிக்காத.
ஏய் ஒரு நிமிஷம் இரு.
ஹே ஷூ மூச், பேசாத, அமைதியாரு.
ஓ
என்ன இது மஞ்ச கலர்ல இருக்கு?
பேபி,
என்ன டைம் இது? ஏன் லேட்டு? நான் உன்னை தனியா தானே வர சொன்னேன்.
ஏ பேபி இரு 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 இரு.
ஆத்தடி சாவுடா.
ஃப்ரெண்டு பேபி
என்ன ட்ரெஸ் இதெல்லாம்? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என் கூட வரும்போது மெச்சூர்டா ட்ரெஸ் பண்ணுன்னு. நேத்து எங்க போயிருந்த?
பாட்டி வீட்டுக்கு.
போய் சொல்லாத. நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சரக்கு அடிச்சிருந்த. உனக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ் தானே முக்கியம்.
ஏய் இல்லடி
என் முகத்திலே முழிக்காத. எனக்கு தான் நீ என்ன திருந்த போறியோச்சி?
அப்படி இல். ஓ
மச்சி திரும்ப. ஏய் செம்மையா இருக்கடா, இந்த மாட்டிக்க. அசிங்கப்படுத்திட்டு போற, நீ பாட்டு பாத்துக்கிட்டு இருக்க. மச்சான் நம்மளோட சின்ன பொண்ணுங்க லவ் பண்ணாலும் எகிரிடுவாளுங்க. இவ பெரிய பொண்ணு என்ன அம்மா எகிரிட்டு போறா. இப்ப யாச்சும் சொல்றதை கேளுடா. ஆ ஆ
மச்சான், இப்போ நான் சரக்கு அடிச்சுக்காக என்னை திட்டிட்டு போறான். நாளைக்கே இதே சரக்கு அடிக்க இரநூறுபா காசு கேட்டாலும் நாளைக்கு அவள் தான் தருவா. மச்சான் அவன் எனக்கு லவர் மட்டும் இல்லை.
அப்புறம்?
அம்மா எனும் மந்திரமே.